நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு கேசியா ஆக்சிடென்டாலிஸ், செனா ஆக்சிடென்டாலிஸ்ன்ற பேர்லையும் சொல்லுவாங்க. காஃபி செனான்ற பேரில் அதிகமாக இந்த செடி பேசப்படும். இது தமிழில் இந்த செடியோட பேர் பேயாவரை. இந்த செடியை பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூவோட பூக்கள் மாதிரி மஞ்சள் கலர் பூக்கள் கொத்து கொத்தாக இருக்கும். இலைகளை பார்த்தீங்கன்னா வேப்ப இலையை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இலையோட அமைப்பு, அந்த இலையோட நுனி பார்த்தீங்கன்னா கூர்மையாக இருக்க மாதிரி இருக்கும். இதோட காய்கள் பார்த்தீங்கன்னா தட்டாங்காய் மாதிரி இருக்கும். தட்டாம்பயிர் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி தட்டாங்காய் எப்படி இருக்கோ அதே மாதிரி தட்டாங்காய் மாதிரி இருக்கும் இதோட காய். இதை வச்சு ஈஸியாக இதை அடையாளம் கண்டுபிடிக்கலாம். இது ரோட்டோரங்களில், வயல்வெளிகளில் ஈஸியாக பார்க்கக்கூடிய ஒரு செடி. இந்த செடியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நண்பர்களே, காஃபி SENNA பேயாவரை செடியோட இலைகளை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட மல்லி விதைகள், கொத்தமல்லியோட விதைகளை கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால காய்ச்சலை சரி செய்யக்கூடியது இது. அது மட்டும் இல்லாமல் சிறுநீர் தாரையில் ஏற்படுற புண்களை ஆற்றக்கூடியது, சிறுநீரில் ரத்தம் கலந்து வர்றதை இது சரி செய்யக்கூடியது, பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை குறைக்கக்கூடியது, மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது. இது வந்து ஒரு டையூரிக்னு சொல்லுவாங்க. யூரின் நல்லா வெளியேறும் இதை ஒரு கஷாயமாக போட்டு காலையில் சாயந்தரம் குடிச்சிட்டு வரனால. அது மட்டும் இல்லாமல் சிறுநீரக கோளாறுகளை இது சரி செய்யக்கூடியது. முறை காய்ச்சல்னு சொல்லி காய்ச்சல் விட்டு விட்டு வர்ற காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது இந்த கஷாயம். நண்பர்களே, காஃபி SENNA பேயாவரை செடியோட இலைகளை அரைச்சி பசையாக்கி அதோட விளக்கெண்ணெய் சேர்த்து வதக்கி லேசான சூடாக இருக்கும்போது ஒரு துணியில் ஒரு மூட்டையை கட்டிக்கிட்டு உடம்புல வலி வீக்கம் உள்ள இடங்களில், மூட்டு வலி இப்படிப்பட்ட இடங்களில் இது ஒத்தனமாக கொடுத்துட்டு வரனால வலி வீக்கம் சரியாகும். அதே மாதிரி இதோட இலைச்சாறை உடம்புல எங்கே அடிப்பட்ட புண்கள் மேலே போட்டுட்டு வரனால அடிப்பட்ட புண்கள் வேகமாக ஆறும். இந்த பேயாவரை இலையை விளக்கெண்ணெயோட இட்டு வதக்கி பல்வலிகளை போது பல்லு ஈறுகளில் ஒத்தனம் கொடுக்குறனால பல்லு வலி சரியாகும், ஈறுகளில் வர்ற இரத்த கசிவு வீக்கம் சரியாகும். நண்பர்களே, கேசியா ஆக்சிடென்டாலிஸ் இந்த பேயாவரை இலையை அரைச்சி ஒரு பசையாக்கி தலையில் நெற்றியில் ஒரு பற்று மாதிரி போட்டுட்டு வரனால தலைவலி இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, பேயாவரை இலைகளை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து அரைச்சி தோல் நோய்களான சொறி, சிரங்கு போன்றவற்றிற்கு மேல் பூச்சாக பூசி வர்றதுனால தோல் நோய்கள் சரியாகும். நண்பர்களே, கேசியா ஆக்சிடென்டாலிஸ் காஃபி செனா செடியோட இலைகளை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் மிளகு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி காலை மாலையிலும் குடிச்சிட்டு வரனால தோல் நோய்களை இது சரி செய்யக்கூடியது. தோல் நோய்கள் அரிப்பு, சொறி, சிரங்கு, நமைச்சல் இருக்கிற நேரத்தில் உள் மருந்தாக இந்த பேயாவரை இலைகளையும் மிளகை சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால தோல் நோய்கள் வெகு சீக்கிரம் குணமாகும். சிறு குழந்தைகளுக்கு புதிதாக பல் முளைக்கும் நேரத்தில் பல்வலி ஏற்படும், அதனால் காய்ச்சல் ஏற்படும். அப்படிப்பட்ட நேரங்களில் இந்த பேயாவரை இலையை சாறு எடுத்து ஒரு 5 ml சாறு எடுத்து அதோட தேன் கலந்து ஓரிரு வேளை கொடுத்துட்டு வரனால அந்த குழந்தைகளுக்கு ஏற்படுற பல்வலியினால் ஏற்படுற காய்ச்சல் சரியாகும்.